அடுத்ததாக இருக்கக்கூடிய mithunam.
மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த சனி பெயர்ச்சி யோகமான சனி பெயர்ச்சி. 10ஆம் இடத்துக்கு போறார். 10ஆம் இடத்துக்கு போறது அப்படின்னா என்னன்னா, பொதுவாகவே 9, 10, 11 இதுக்கு பேர் யோக சனி காலம்னு சொல்றது. இதை சொல்லவே மாட்டாங்க. சனி பகவான் கெடுக்கிறத மட்டும் சொல்றாங்களே எல்லாரும் ஒழிய சனி பகவான் கொடுக்கறத சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
இல்லை சார், அதாவது
சனி பகவான் ஏழரையை தொடங்குறதுக்கு முன்னாடி
எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கறத விட நம்மக்கிட்ட அடி வாங்குறது அதிகமாக இருக்கிறனால சொல்லாமல் இருக்காங்களோ என்னமோ.
இல்ல சனி பகவான் போல் கொடுப்பான் இல்லை, சனி பகவான் போல் கெடுப்பான் இல்லை. ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஊருடைய மையப்பகுதியில் ஒரு வீடு இருக்கும், நல்ல பெரிய வீடாகவே இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் கஷ்டப்படுவாங்க. அந்த வீட்டை கூட விற்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க, கடனில் இருப்பாங்க. அந்த வீட்டை வந்து யாரோ ஒரு பெரிய நிறுவனம் வந்து எனக்கு கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன், ஒரு தொழில் நிறுவனம் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேணும்.
இதை விற்றுட்டு வெளியில் போய் அவுட்டரில் வந்து கடனையும் அடைச்சிட்டு அவுட்டரில் ஒரு வீடை வாங்கிட்டு நிம்மதியாக வாழ நினைப்பாங்க. ஆனால் அந்த வீட்டை விற்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, ஏழரை சனியில் அந்த மூதாதையர் வாங்கியிருப்பாங்க. சனி கொடுத்ததை கெடுக்கவும் முடியாது, அவ்வளோ சீக்கிரமாக அதை விற்கவும் முடியாது, தவிப்பாங்க. அது காரணம் என்ன, சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லை. சனி ஒரு லாபகரகன். இன்னும் பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி தொடங்குது இல்லையா, ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடி 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம்னு 7.5 வருஷம் லாபத்தை கொடுத்துட்டு தான் தொடங்குவார். அள்ளி கொடுத்துட்டு தான் தொடங்குவார். பிச்சைக்காரனையும் அவனுக்குரிய தகுதியோடு அவனை ஒரு நிலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய காலம் தான் இந்த யோகசனி காலம். அது இப்போ கடகராசிக்கு தொடங்குது. இப்போ அந்த யோகசனி காலத்துல தான் இப்போ மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இப்போ 9ஆம் இடம் முடிச்சுட்டு 10ஆம் இடத்துக்கு போறாங்க. 10ஆம் இடத்துக்கு போறவாங்கன்னா தொழிலை வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாங்க, தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள். அவங்களுக்குன்னு ஒரு வெளிச்சம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு அலுவலகம் இருக்கும், ஆமாம் ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஒரு கடன் கிடன் வாங்கி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ
அதை விரிவாக்கம் செய்யலாம். ஏன்னா சனி பகவான் என்ன பண்றாருன்னா போய் 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. 10ஆம் இடத்துல இதுவரைக்கும் இருக்கிற ராகானப்பட்டவர் 9ஆம் இடத்துக்கு வருகிறார். ஏற்கனவே ராகுக்கு ரொம்ப பிடித்த இடம் 9ஆம் இடம்.
பொதுவாக சனீஸ்வரர் பகவான் வரும்போது அகலக்கால் வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் mithunam வைக்கலாம், வைக்கணும்.
mithunam இப்ப அகலக்கால் தான் வைக்கணும். அகலக்கால் வைக்கணும், நிதானமா வைக்கணும். ஏன்னா 9ஆம் இடங்கிறது தந்தை வழி கர்மா. அந்த கர்ம வினையை நம்ம ரெண்டா பிரிக்கணும். சஞ்சித கர்மான்னு சொல்லக்கூடியது மூதாதையர் செய்த பாவம். அந்த பாவத்துல பிதிர்கர்மா மாதர்கர்மான்னு பிரிக்கணும். அந்த பிதிர்கர்மா என்பது தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த புண்ணியம், தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த பாவம். மாதர்கர்மா என்பது தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த புண்ணியம் பாவம். அப்பா வழி குலதெய்வம் என்பது அமாவாசையில காலையில சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் வழிபடணும் அப்பா வழி குலதெய்வத்தை அமாவாசையில. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாதர்கர்மா என்பது அம்மா வழி குலதெய்வத்தை பௌர்ணமியில சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் நிலவு தோன்றுறது இல்லையா, அதுல இரவு ஃபுல்லா எரியிற மாதிரி சூரிய அஸ்தமனத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் மண் அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றி வழிபடணும். கர்ம வினைகள் மிக முக்கியமானது 3 நம்ம பார்க்கணும். அந்த 3ல வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராப்த கர்மா. இந்த சஞ்சித கர்மா என்பது உங்களுடைய மூதாதையர் செய்த பாவம். பிராப்த கர்மா என்பது நீங்கள் செய்த பாவம், நீங்க முற்பிறவில செய்த பாவம். ஆகாமிய கர்மா என்பது நீங்க இந்த பிறவில காமம், குரோதம், வன்மம் இதன் மூலியமாக செய்த பாவம். இந்த 3 பாவத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை தரமானது நடக்கும், நம்ம வாழ்க்கையானது நடக்கும். இந்த 3 கர்மாவில மிக முக்கியமானது சஞ்சித கர்மா. சஞ்சித கர்மா என்பது நம்ம மூதாதையர் செய்த பாவம். அந்த மூதாதையர் செய்த பாவத்துல சஞ்சித கர்மா ரெண்டா பிரிக்கணும். ஒன்னு வந்து பிதிர்கர்மா, இன்னொன்னு மாதுர்கர்மா. அந்த பிதிர்கர்மா என்பது தந்தை வழி பாட்டன் பாட்டி உறவு. மாதுர்கர்மா என்பது தாய் வழி பாட்டன் பாட்டி உறவு. ஒரு மனுஷன் சீட்டாடுறானா அது தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா. ஒரு மனுஷன் வந்து குடிகாரனா இருக்கானா அது தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா. இப்படி நிறைய கணக்கு இருக்கு. அதுல இப்ப மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த கர்ம வினைப்படி ராகு பகவான் இருந்து பலன்களை வழங்குவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப ஒரு பக்கம் தொழிலை விரிவாக்கம் செய்யற மாதிரி சனி பகவான் வராரு, இன்னொரு பக்கம் ராகு பகவான் தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த புண்ணியத்தை கொடுக்க போறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கும் குலதெய்வத்திற்கு போய் காலையில சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் எரியிற மாதிரி நல்ல மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்ற முடியலன்னா வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூர்ல வாழ்றேன் அப்படின்னா ஒரு அத்தி பலகையில உன்னை குலதெய்வத்தோட பேரை வடிச்சு அதை வச்சு வணங்கலாம். இல்லை ஒரு அட்டையில உன்னோட குலதெய்வத்தோட பேரை எழுதி வணங்கலாம். இல்லை எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா உங்க பேர் என்ன?
ராம்குமார்.
ராம்குமார்னு மேலே எழுதிக்கணும். ஒரு அட்டை, ஒரு நம்ம கேலண்டர் அட்டை இருக்குது, அதை எடுத்துக்கிறோம். அது மேலே ஒரு வெள்ளை பேப்பர் ஒட்டிக்கிறோம். அதில் மேலே ராம்குமார் அப்படின்னு எழுதிக்கிட்டு அதில் வந்து 4 மூலையிலையும் சந்தனம், 4 மூலையும் மஞ்சள் குங்குமம், சென்டரில் மட்டும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு அதில் வந்து ராம்குமார் என் தந்தை வழி குலதெய்வம் அப்படின்னு எழுதினாலே போதும். உங்கள் தந்தை வழி குலதெய்வம் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஆசி வழங்கிடும். இதை வந்து வீட்டில் வச்சு அதுக்கு மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் காலையில் சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் விளக்கேற்றினா உங்களுடைய தந்தை வழி குலதெய்வம் ஆசி வழங்கி விடுவார்கள். இதுல மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்ப அந்த யோகம் வருது. இப்ப அதை செஞ்சே தீரணும். அப்பதான் அந்த சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை முழுமையாக அனுபவிக்க முடியும்.
சனி பகவானையும் ராகுவும் சொல்லிட்டீங்க.
ஆமா,
இவங்களை மிதுன குரு வந்து உட்காரும் போது அவங்களுடைய இது எப்படி இருக்கும் சார்?
இதுல என்னன்னா குரு பகவான் இருக்கார் இல்லையா, இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா ஜென்மத்துல வரார் இல்லையா.
ஜென்மத்தில் வர, ஜென்மத்தில் வந்தால் பொருளாதார நெருக்கடி இருக்கும். எப்படி நெருக்கடி வருது அப்படின்னா, ஏற்கனவே இவங்க ஒன்றுமே இல்லை, அஷ்டமத்து சனியில் 0. அதுக்கடுத்து 9ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் வளர்ச்சி வந்துச்சு. இப்போ 10ஆம் இடத்துக்கு வரும்போது விரிவாக்கம் பண்ணுறாங்க, ஒரு வீடாக கட்டுறாங்க. ஒரு பெரிய வீடாக கட்டணும், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கட்டலாம்னு ஆசைப்பட்டாங்க. இப்போ கொஞ்சம் வருமானம் இருக்கேன்னு சொல்லி பெருசாக கட்ட ஆசைப்படும் போது வருமான பற்றாக்குறை ஏற்படும். ஏன்னா ஜென்மத்தில் குரு வருவார் இல்லையா, ஜென்மத்தில் குரு வரும்போது வருமான பற்றாக்குறை ஏற்படும். வருமான பற்றாக்குறை ஏற்படுறதால சில கஷ்டங்கள் இருக்கும், பணம் பத்தாது, அதனால கஷ்டம் இருக்கும். கஷ்டமே இருந்தாலும் தொழிலை விரிவாக்கம் செய்யறதாலையும், இன்னொரு பக்கம் கர்மக்காரகனாக உங்களுக்கு தந்தை வழி குலதெய்வக்காரகனாக ராகு செயல்படுறதால அது அலைச்சல் திருச்சலை கொடுத்தாலும் வருமானத்தை வந்துடும், பயப்பட தேவையில்லை. கஷ்டம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு எஸ்டிமேட் போடுறீங்கன்னா 500 ரூபா வரும். ஐயோ பத்திரடா, நம்ம வந்து அகல கால் வச்சுட்ட மாட்டுக்கடா, ஐயோ இன்னும் கொஞ்சம் சின்னதாக வீட்டை கட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சின்னதாக ஆஃபீஸை வச்சிருக்கலாம், இது என்னடா கஷ்டமாக இருக்கா அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வந்துட முடியும். அதுக்கு ராகு ஹெல்ப் பண்ணுவார். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணார், மூன்றாம் இடத்துல கேது இருக்கார். மூன்றாம் இடத்துல கேது என்ன பண்ணுவார்னா அலைச்சலை கொடுப்பார், ஓட விடுவார். ஓட விட்டா லாபத்தை கொடுத்துருவார். முதல்ல உட்காந்த இடத்துல ஃபோன் பண்ணால் பணம் வர்றது, இப்போ ஓடி போய் உழைச்சா பணம் வரும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த சனிப்பெயர்ச்சி ராகு கேது பயிற்சியாலும் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் ராகு கேது பயிற்சி கை கொடுத்து லாபத்தை கொடுத்துரும். இந்த சனி பெயர்ச்சியில் இவர் முக்கியமாக நினைக்க வேண்டியது என்னன்னா, குரு ஜென்மத்தில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணாருன்னா நடுவில் ஒரு வக்ரகாலம் வரும். இந்த வக்ர காலத்தில் 120 நாள் உங்களுக்கு கொடுப்பார் தனக்காரகனா. அதனால கொஞ்சம் ஒரு 3 மாதம் 4 மாதம் தடுமாற்றம் இருக்கும், அப்புறம் சரியாயிடும், அவ்வளோதான். மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு வந்துட முடியும். மிகப்பெரிய லாபமான ஒரு காலம் தான் மிதுன ராசிக்கு. ஆனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற நிதானம் வேணும். இது எல்லாத்தையும் தாண்டி தந்தை வழி குலதெய்வத்துடைய வழிபாடு வேணும். தாய் வழி குலதெய்வத்தை பௌர்ணமியில மாலை பொழுதுல மண் அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கேற்றணும். முடியலையா வீட்டில் ராம்கு இல்லை, அதாவது தந்தை வழி குலதெய்வத்துக்கு சிகப்பு பகல்ல ஏத்துறது.
வெள்ளையா சிகப்பா சார்? தாய். ஓ
தாய் வழி குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் சிகப்பு.
ஓ அவர் சூரியன்றனால சிவப்புல பண்ணுறோம். ஓகே ஓகே, வெள்ளை.
இவர் வந்து சந்திரன்றா வெள்ளை, இவருக்கு நைட்டில் வெள்ளை.
சரி சரி. இதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மிதுன ராசி வந்து
ஆமாம், அது மாதிரி விளக்கேற்றுனா உங்களுக்கு அந்த அவங்களுடைய பவர் கிடைச்சிரும். இதில் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, போகணும் எனக்கு லீவு தான் போட்டு போகணும், லீவே கிடைக்கல அப்படின்னா புழங்கவே தேவையில்லை. ஒரு அட்டையில் எழுதி வச்சுக்கிட்டு கும்பிடு, அந்த பேர் தான். இன்னொன்று, குலதெய்வத்துடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது.
ஓ
குலதெய்வ கோயிலேருந்து பொருளை எடுத்துட்டு வந்து வச்சு வழிபடுறான், அதுவும் பண்ணக்கூடாது. அது ஒரு சில வக்ர ராசிக்காரர்களுக்கோ இல்லை கிரகம் வக்ரமாக இருந்தால் ஒர்க் அவுட் ஆகும். பல பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது, அந்த முயற்சிக்கு போகக்கூடாது.
இப்போ மண் எடுத்து வந்து வீட்டில் வச்சு செல்லாம் செய்யக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் பல பேருக்கு பெரிய பிரச்சனை கொடுத்துரும்.
ஓகே
தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சான் ஒருத்தன், அவன் ஊட்ட விட்டே துரத்தி விட்டுச்சான்.
குலதெய்வத்துடைய தண்ணி, ஒரு குலதெய்வத்து கோயிலுக்கு போனோம் இல்லையா, அப்போ அது தெளிக்க கூட இல்லைங்க.
நம்ம வீட்டில் தெளிக்கலான்னு எடுத்துகிட்டு வர்றது கூட ஒரு பெரிய
இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணியை குடிச்சாருங்க. குலதெய்வ தண்ணின்னு பிடிச்சி வந்து, சாரி, குலதெய்வக்கு தண்ணி வீட்டில் இருக்குன்னா வச்சுட்டாரு. அது இவரை ஓடவே விட்டுருச்சு. ஏன்னா குலதெய்வம் என்பது நம்முடைய மூதாதையர் ஆத்மாவாக வாழக்கூடிய இடம். புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க திருப்பி இங்கே வந்து வாழாத வாழ்க்கையை ஆசைப்படுவாங்க, வாழ ஆசைப்படுவாங்க. அப்போ இது எப்படின்னா பேய் பிடிச்ச இடம் மாதிரி ஆகிவிடும். அது புனித ஆத்மா இங்கே வந்து துராத்மாவாக மாறிவிடும்.
மாதிரி
அப்போ புனித ஆத்மாவாக இருக்கணும்னா குலதெய்வத்தில் தான் இருக்கணும். அதனால தான் பல இடத்துல குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பூசாரி வந்து ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மீறி இவங்க திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வருவாங்க, வம்புல மாட்டிப்பாங்க. அது ஒரு சில பக்ர புத்திக்காரர்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும், நமக்கு பலருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அந்த முயற்சிக்கு போகவே கூடாது. அட்டையில் எழுதி வச்சுக்கணும். இன்னும் நல்லா இருக்கணும்னா, அதாவது அத்தி பலகை என்பது சுக்கிரன் மகாலட்சுமி வாசம் செய்கிறது. அத்தி பலகையில் வந்து தோஷம் இல்லை. ஆனால் அத்தி பலகையில் வடிச்சு, இப்போ எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் அத்தி பலகையில் வடித்து கொடுக்குறோம், அவங்க உங்களை வெளிநாட்டில் அனுப்பி வைக்கிறோம். அந்த மாதிரி அத்தி பலகையில் குலதெய்வ பேரை வடிச்சுக்கணும். பேர் தான், அந்த பேரை போட்டாலே போதும்.
பேர்
இப்போ முனீஸ்வரன், கருப்பசாமி, அதே மாதிரி செல்லியாயி, மாரியாயி அப்படின்னு அவங்களோட பேரை போட்டால் போதும். எனக்கு பேரே தெரியலப்பா, என் குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம்னு போட்டு வணங்கினாலே அங்கே எங்கே இருந்தாலும் வந்துடும். கனவுலேயே கூட காட்டி கொடுத்துரும். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ராகுவும் கேதுவும் தந்தை வழி பாட்டன் பாட்டியும் தாய் வழி பாட்டன் பாட்டியும் லாபகரமாக இருந்து உங்களை சனி கொடுக்கக்கூடிய விரிவாக்கத்திற்கு தயார் செய்வார்கள். குரு கொடுக்கக்கூடிய ஜென்மத்தில் குரு கொடுக்கக்கூடிய பொருளாதார தடை, காசு பணம் பற்றாக்குறையை சரி செய்வார்கள். இப்ப தந்தை வழி குலதெய்வத்தையும் தாய் வழி குலதெய்வத்தையும் பிடிச்சிக்கோங்க மிதுன ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி.
கண்டிப்பாக தாய் வழியுடைய அந்த ஒரு பெரிய பாதுகாப்பால் மிதுன ராசி வந்து மிளிர போகிறாங்க அப்படின்றதான் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பாங்க. ஒரு குடிகாரன்னா இவங்க போய் சீட்டு கட்டுறது, அதே மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு போறது, அதெல்லாம் இல்லை. ஒருத்தன் குடிகாரா இருக்காங்கன்னா அது தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த கர்மா. அதுக்கு வந்து விநாயகர் வழிபாடு, தாய் வழி குலதெய்வத்தோடைய வழிபாடு, இதை செய்தாலே காலப்போக்கில் அவன் குடிகாரனாவே இருக்க மாட்டான், யோகமாயிடுவான். அதை விட்டுட்டு இவங்க அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, அது தவறு. இதுதான் உண்மையான வந்து வேதம் சொல்லுது. உண்மையாக சொல்றது இதுதான். அதை தான் ஜோதிடத்தில் முறையாக நாங்கள் குருகுல கல்வியில் கற்றுக்கிட்டோம்.